ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? நான் ஃபாரூக், குவைத்திலேருந்து. 4 நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வேலைக்கு வந்துருக்குறோம். 4 நாள் லீவுங்க. குவைத்தில் வந்து பக்ரீத்துக்கு எப்போவுமே வந்து 4 நாள் லீவ் விட்டுருவாங்க கம்பெனி. 4 நாள் லீவ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வந்து வேலைக்கு வந்துருக்குறேன். காலையிலே வந்தவொடனே வயிறு பசிக்குது. சாப்பிட்றதுக்கு மலையாளி ஹோட்டலுக்கு போயிட்டுருக்குறேன். நம்ம ஊர் தோசை, இட்லி, பூரி, மற்ற ஐட்டம் ஏதோ ஒரு சில ஐட்டங்கள் கிடைக்கும். மலையாளி ஹோட்டல்ன்றதுனால மலையாளி ஸ்டைல்லையும் இருக்கும், நம்ம ஸ்டைல்லையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அங்கே தான் போயிட்டுருக்கிறேன். உங்களுக்கு குவைத்தை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலோ, ஏன்னா நான் வந்து 8 வருஷமாக குவைத்தில் இருக்கேன் டிரைவராக. கம்பெனியில் வந்து ட்ரைலர் டிரைவரு. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஹெவி டிரைவர், ட்ரைலர் டிரைவராக இருக்கேன். அது போக வந்து வண்டியை வந்து மெயின்டெனன்ஸ்லாம் பார்த்துப்பேன். உங்களுக்கு குவைத்தை பற்றி எதுவும் டவுட் இருந்தாலோ, இல்லை குவைத்து புதுசாக வரவங்களா இருக்கலாம், எந்த டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து கிளியர் பண்ணுறேன். ஏன்னா மேக்ஸிமம் இங்கே உள்ள குவைத்தோட ரூல்ஸ் வந்து எனக்கு தெரியும், டிரைவர் சம்மந்தப்பட்டது. இல்லை புது விசாவில் வரவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நான் என்னோடய கம்பெனியில் மந்துபுன்னு சொல்லிட்டுருப்பாங்க, அவங்க வந்து விசா எடுக்கிறவங்க. நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? மற்ற எந்த தகவலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட டவுட் இருந்தால் கேளுங்க. குவைத்தை பற்றின டவுட்டோ, வண்டியை பற்றின டவுட்டோ, எதுவாக இருந்தாலும் கேளுங்க. லைசன்ஸை பற்றின டவுட்டோ எதுவாக இருந்தாலும் கேளுங்க. நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து அடுத்தடுத்து போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அப்போ தான் எனக்குமே வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறதுக்கு எனக்குமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். நான் ஹோட்டலுக்கு போயிட்டு.